ஓகே, எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள். ஜெய் குருதேவ். வாழும் கலையோட வைதிக தர்ம அறக்கட்டளை சார்பாக சோம்நாத் ஜோதிர்லிங்கம் மகா ருத்ர பூஜை குருதேவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களோட நல்லாசியோட சுவாமிஜி ஸ்ரீதேஜ் அவர்களால் திருச்சியில் நடைபெற இருக்கிறது. இந்த ருத்ர பூஜை அப்படின்றது இந்த ஜோதிர்லிங்கம் வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு லிங்கம். இது வந்து சோமநாத்தில் இருந்தது. அந்நியர்களோட படையெடுப்பின் போது இந்த லிங்கம் த உடைக்கப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அக்னிஹோத்ரி அப்படின்ற ஒரு குழுவினர் வந்து இதை அங்கிருந்து எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கும்பகோணம் பக்கம் கொண்டு வந்து அந்த ஒவ்வொரு உடைக்கப்பட்ட லிங்கத்தையும் தனித்தனி லிங்கமாக ஆக்கி பல காலமாக பூஜை செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க போயிட்டு பெரியவா ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகள்கிட்ட கேட்டப்ப இது இன்னும் கொஞ்ச காலம் இருக்கட்டும், ஒரு காலத்தில் ரவிசங்கர்னு ஒருத்தர் வருவார், நீங்கள் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் நூறு வருடங்களுக்கு அப்புறம் வந்து அது வந்து குருதேவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள்ட்ட அது வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. ஸோ இப்போ அந்த லிங்கம் வந்து ஆராய்ச்சி செய்யப்பட்டப்ப அந்த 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 லிங்கம் செய்யப்பட்ட அந்த கல் வந்து அது இந்த பூமியை சேர்ந்ததே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஒரு லிங்கத்தையும் இன்னொரு லிங்கத்தையும் ஒன்றோட ஒன்று பிடிச்சி பார்க்கும்போது அது சென்டர் சென்டரில் ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ அது வந்து இந்த பிளானட்டை சேர்ந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில் சொல்லப்பட்டது. அந்த லிங்கங்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டு ராமேஸ்வரத்தில் வந்து இப்போ கடந்த முப்பதாம் தேதி அன்னைக்கு ராமேஸ்வரத்தில் வந்து மகா ருத்ர பூஜை செய்யப்பட்டு அதுக்கு வந்து எல்லா ஜோதிர்லிங்கங்களும் இருந்து ஆச்சாரியார்கள் வந்து புனித நீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்யப்பட்டு மிக சிறப்பாக நடந்தது. இப்போ அந்த லிங்கம் வந்து இப்போ ஒவ்வொரு ஊராக எடுத்து செல்லப்பட்டு எல்லாருடைய பார்வைக்காகவும் பூஜை நடத்தப்படுகிறது. அந்த வழியில் அது வந்து இப்போ திருச்சிக்கு வந்து இந்த சனிக்கிழமை, வரும் சனிக்கிழமை ஏழாம் தேதி இந்திரா காந்தி மகளிர் கல்லூரியில் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் அங்கே வச்சு இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த நிகழ்வுக்காக நாங்கள் எல்லாரையும் அழைக்கிறோம். எல்லோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ருத்ர பூஜையில் கலந்து கொண்டு சிவன் அருள் பெறுவதற்கு நாங்கள் உங்கள் எல்லாரையும் வேண்டிக் கொள்கின்றோம்.
இதுக்கு ஏதாவது கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்கா?
கட்டணம் எல்லாம் இல்லைங்க சார். இது வந்து இலவச த தரிசனம் தான். யார் வேணாலும் வரலாம். எல்லோரும் குடும்பத்தோடு வந்து அருள் பெற்றுக்கொண்டு செல்லலாம்.
சார், இது
எத்தனை நாளைக்கு சார் இந்த தரிசனம்?
என்னங்க ஐயா?
எத்தனை நாளைக்கு?
நான் ஒரு நாள் மட்டும்தான், ஏழாம் தேதி மட்டும்தான். ஸோ வெவ்வேறு ஊர்களில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
Timing sir, timing.
சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும்.
குருஜி வராரா சார் இந்த ப்ரோக்ராமுக்கு?
குருஜி வரல சார், குருஜியோட ஆசீர்வாதத்தில் நட குருஜி வந்து பெரிய பூஜை இப்போ சார் ராமேஸ்வரத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இது வந்து பண்ணுறது ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய சுவாமிஜிஸ். அந்த சுவாமிஜியில் வந்து ஸ்ரீதேஜின்ற ஒரு சுவாமிஜி, அவர் தான் இங்கே வந்து அந்த பூஜையெல்லாம் நடத்த போகிறார்.
இப்போ இங்கே சுமார் எத்தனை பேர் வந்து கலந்துப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
குறைந்தபட்சம் ஆயிரம் பேரை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அந்த இடத்தோட கெப்பாசிட்டி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்குள்ள உடைய ஒரு கெப்பாசிட்டி. ஸோ எதிர்பார்க்குறோம்.
பூஜைனா என்ன மாதிரி?
ருத்ர பூஜை சார், ருத்ரம் படிப்பாங்க. ருத்ரம்ன்றது உங்களுக்கே தெரியும். ருத்ரம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் லைஃபுக்கான மந்திரா சாண்டிங். ஸோ மெட்டீரியல் லைஃப், அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மெட்டீரியல் லைஃபு. ஸோ அதுக்காக அதில் எல்லா வளங்களும் பெற்று உயரத்துக்கான மந்திரா சாண்டிங் தான் இந்த ருத்ரா சாண்டிங்கு. ஸோ இங்கே வந்து அந்த ருத்ரம் படிப்பாங்க.
திருச்சியை வந்து பர்பஸ்ஃபுல்லாக திருச்சியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்?
திருச்சின்னு இல்லைங்கய்யா, அதாவது இது எல்லா ஊர்களுக்கும் போகுது. கரூரில் நடத்துகிறாங்க, ராஜபாளையத்தில் நடத்துகிறாங்க, சென்னையில் நடத்துகிறாங்க, நிறைய இடங்கள்ல நடக்குது. ஸோ அதில் திருச்சியும் ஒன்று.
இந்த ருத்ர பூஜைக்கான காரணம் என்ன சார்?
உலகம் நல்லா இருக்கணுன்றது, இந்த உலகம் நல்லா இருக்கு. இப்போ ராமேஸ்வரத்திலே வந்து குருஜியோட ப்ரேயர் அதாக தான் இருந்துச்சு, இந்த உலகம் முழுக்க நல்லா இருக்கணும். குருஜியோட நோக்கமே வந்து வன்முறை இல்லாத ஒரு சமுதாயம் இருக்கணும். வன்முறை இல்லாத சமுதாயம் இருந்தால் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்க முடியும் அப்படின்றது தான். அதனால தான் குருஜி குருதேவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் போகிற இடமெல்லாம் அது எந்த நாடுன்றது கணக்கில் எல்லா இடத்துலையுமே அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதான். உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொலம்பியாவில் ஐம்பது வருடங்களாக தீர்க்க முடியாமல் இருந்த தீவிரவாதிகளுக்கும் கொலம்பியா அரசுக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் போய் ஒரு தீர்த்து வச்சு முடிச்சார். இது மாதிரி பல இடங்களில் இவருடைய சேவை சிறப்பாக இருக்குது.
ஓ குருஜி பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சோழ மண்டலத்தை சேர்ந்தவர். பாபநாசம் தான் அவருடைய பூர்வீகம்.
ஆமாம், நிச்சயமாக பாபநாசத்தை சேர்ந்தவர்.
பாபநாசம் தான் அவருடைய பூர்வீகம். அப்படி இருக்கும்போது இங்கே திருச்சியில குருஜி வச்சு அதாவது பிரம்மாண்டமான ஒரு மேடை அமைக்கிற வாய்ப்பு.
பண்ணுவோங்க. ஒரு ஏற்கனவே வந்திருக்கிறாரு, ஏற்கனவே நடந்திருக்கு. இந்த வருடம் கூட நாங்கள் ஒரு ஐடியா இருக்குது, திருச்சியில் ஒரு ஆசிரமம் கூட கட்டிட்டு இருக்காங்க. வெகு சீக்கிரம் குருஜியை நாங்கள் அது கலைக்கிறதுக்கு வருவார், நிச்சயமாக வருவார்.
உங்க பேர் சார்?
என்னங்க?
உங்க பேர்?
என் பேர் சந்திரசேகரன். நான் வாழும் கலையில் வந்து ஒரு மூத்த ஆசிரியர்.
Deepan Deepan bro,
ஐயாட்ட எதுவும் கேள்வி கேட்கணுன்னா கூட நீங்கள் ஐயாட்ட கேட்டுக்கலாம்.
Deepan bro.
இந்த ஜோதிர்லிங்க மகாருத்ர பூஜையானது தமிழகமெங்கும் உள்ள பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மற்றும் பஞ்சபூத ஸ்தலங்களில் வைத்து கோளறு பதிகம் பாராயணம் செய்து மீண்டும் சோமநாதர் ஆலயத்தில் கொண்டு போய் பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றது. கோளறு பதிகம் படிப்பதற்காக அனைத்து சிவனடியார் திருக்கூட்டங்களும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கைலாய வாத்திய இசை முழங்க அந்த கோளறு பதிகம் பாராயணம் செய்யப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து சிவபக்தர்களும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து மகிழ வேண்டுகிறோம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ராஜசேகர் சிவ சிவயோகி அனுகூலநாத ராஜசேகர் அடிகளார்.